இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தாமரை விதை பாயாசம். இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். தாமரை விதை பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: வறுத்த தாமரை விதை 1 கப், கசகசா 2 டீஸ்பூன், ஏலக்காய் தூள் சிறிதளவு, சர்க்கரை 1 கப், மிக்ஸ்டு நட்ஸ் தேவையான அளவு, ஆப்பிள் சிறிதளவு, மாதுளம்பழம் சிறிதளவு, பால் 2 கப். தாமரை விதை பாயாசம் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா, ஈஸியாக, க்ரீமியாக இருக்கக்கூடிய ஒரு பாயாசம் தான் இது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி வறுத்த மக்கானா வந்து வச்சிருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இதோட டேஸ்ட்டு க்ரீமி, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி ஆக்கிறதுக்காக நம்ம வந்து கசகசா ஆட் பண்ணுறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கசகசா. கசகசா நிறைய ஆட் பண்ணும் போது நமக்கு வந்து பாயசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் க்ரீமி டேஸ்ட் கிடைக்கும். இது கூடவே கொஞ்சம் முந்திரி. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சு கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம தாமரை விதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சு கொண்டு வந்தாச்சு. முந்திரி, கசகசா எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சு கொண்டு வந்தாச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பால் விட்டு நம்ம காய வச்சிருக்கோம். இந்த பாலுமே நமக்கு நல்லா ஒரு கொதி வரப்போகுது. பாயாசம் அப்படின்னாலே நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா திக்கான பாலாக நம்ம வந்து ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்து பண்ணோம்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சு கொண்டு வந்த பேஸ்ட் இங்கே ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடி உடனே நமக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும். இந்த மக்கானா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய வெரைட்டிஸில் கிடைக்கும். நமக்கு வந்து மசாலா கிடைக்கும், உப்பு போட்டது கிடைக்கும், பிளெயின் கிடைக்கும். நீங்கள் வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயாசத்துக்கு பிளெயினாக வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிளெயின் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு சேர்த்தது கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஸ்வீட்டுங்கிறதுனால நமக்கு வந்து பேலன்ஸ் ஆகிடும் உப்பு. ஒரு 5 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து கொதி வரட்டும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு பிகினர்ஸ் கூட வந்து ஈஸியாக பண்ணலாம். ஜஸ்ட் வந்து அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை சேர்க்க வேண்டியதுதான். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க சுகரையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மக்கானா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருந்தோம். அதே அளவுக்கு நமக்கு வந்து சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல் ஃபேட் மில்க் எடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ்ட் மில்க்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதுவே நமக்கு நல்லா ஒரு திக்னஸ் கொடுத்துரும். இது நல்லா கொதி வரும் போதே இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்கு நம்ம ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணியாச்சு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சேர்ந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாயசம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா ஒரு 5 to 10 minutes நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸை வந்து நம்ம தாளிச்சிடலாம். பாயாசம் அப்படின்னாலே நமக்கு வந்து ரொம்ப நெய் பிடிக்காது. ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். நல்லா சிம் ஃபயரில் இருக்கட்டும். ஏன்னா நட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடனே நமக்கு டக்குன்னு கலர் மாறிடும், அதுக்கப்புறம் டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ இதில் நட்ஸை சேர்த்துட்டு நல்லா சிம் ஃபயர்லேயே நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தாமரை விதை அப்படின்னாலே நமக்கு வந்து ரொம்ப ரிச்சுன்னு நமக்கு ப்ரோட்டீன், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கேலரிஸ் வந்து நல்லா பர்ன் பண்ணும். அதே மாதிரி வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து வெயிட்டும் ஏறாது, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தாமரை விதை அப்படிங்கிறது ஆன்டி ஆக்சிடென்ட், நமக்கு வந்து உடம்புல இம்யூனிட்டியை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து இதை நீங்கள் அடிக்கடி சாப்பிடல அப்படின்னா இது மாதிரி பாயாசமாக வச்சு கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு கலர் மாறி பொரிஞ்சு வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு ரொம்ப நெய் சேர்க்க வேண்டாம், ஜஸ்ட் நம்ம நட்ஸ் சேர்த்தோம்னா போதும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாயசம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹாட்டாகவும் சர்வ் பண்ணலாம், அதே மாதிரி நல்லா சில் பண்ணியும் நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து நல்லா டின்னருக்கு அப்புறமோ இல்லை லஞ்சுக்கு அப்புறமோ இது சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சில்லுன்னு ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி ஹாட்டில் ஆட் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொடியாக நறுக்கியிருக்க ஆப்பிள், இது கூடவே கொஞ்சம் மாதுளம்பழம். நீங்கள் சர்வ் பண்ணும்போது நல்லா சில் பண்ணிவிட்டு, இல்லாட்டி இது மாதிரி ஹாட்டான பாயசத்தில் கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து மக்கானா இருக்குது, அதில் கசகசா இருக்குது, அந்த முந்திரி எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்ஸும் சேர்த்துருக்கோம், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸும் சேர்த்துருக்கோம். எல்லாமே சேர்ந்து நல்லா க்ரீமியாக அதே சமயம் வந்து ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு பாயசம் தான். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.